ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த மஞ்சள் சுடிதார் பார்த்த உடனே ஞாபகம் வருது சீன் என்னன்ட்டு. சரி, எனிவேஸ் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆல்ரெடி போட்ட ஒரு காஸ்டியூம் தான், பட் இது நியூவா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க மிஸ்ஸிங் you badly Shinchan அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னன்னா அவங்க பக்கத்து பக்கத்து அப்பார்ட்மெண்ட் வீடு தான் இல்லை, உண்மையுமே அப்படி இருக்கும்போது மிஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மேபி ஷூட்டிங்க்கு சொல்லியிருக்கலாம். So okay, me too Hemavari அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏன்னா மிஸ்ஸிங் you badly Shinchan அப்படின்னு அவங்கள டேக் பண்ணியிருப்பாங்க குட்டியை. ஸோ அதனால் இவங்க me too just five hundred எம்டிஎஸ்னு mention பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்மளுடைய மிஸ் பண்ணுற அந்த ஃபீலவே எல்பியும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு எல்பிக்கு அழகாக அந்த பூ காதில் வச்சு விட்ற மாதிரி, அது ஒரு ப்ளஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு பேரும் அந்த ஒரு செம பாண்டிங், அவங்களோட அந்த அன்பு ஒரு சிஸ்டர் ஃபீலில் செமையாக இருக்கும். எப்போவுமே அவங்களோட இதில் ஒரு பெரிய ரெஸ்பெக்ட்டுங்க. அதுவும் இவங்க எப்போ போஸ்ட் பண்ணாலும் இந்த பிக்லாம் இந்த வீடியோலாம் அழகாக இருக்குல்ல, எனக்கு எப்போ போஸ்ட் பண்ணாலும் என்னென்னா லக்ஷ்மி பிரியா வந்து இந்த குட்டி பாப்பா மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க காவியா மேலே அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் சின்சன்னு வேறு யாரையும் கூப்பிட மாட்டேன், எனக்கு இவளோட பாண்டிங் தனி, அது யாரோடையும் கம்பேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்பியே அதை வந்து விட்டு கொடுக்காம இருக்காங்களே, அது எனக்கு சூப்பராக இருந்தது. ஏன்னா பொதுவாக குட்டீஸ் தான் அப்படி இருப்பாங்கல்ல, அக்காவை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்து இது எல்பி வந்து அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்து சொன்னும்போதெல்லாம் எப்படி இருக்குது அவங்களோட பாண்டிங் அப்படின்ட்டு இருக்கு. பொதுவாகவே பியூர் லவ்லாம் எப்பவுமே யாரும் கூடயும் விட்டு கொடுக்க முடியாது, அது உண்மைதான். சரி, அழகான அவங்களுடைய பதிவு. பின்னாடி பேக் சைடில் பார்த்தா இந்த ஜாமானெல்லாம் எதுவும் அடுக்கி வைக்காத மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா இது சமையல் கட்டோட லொக்கேஷன்லேருந்து எடுத்து இருந்தது. எனிவேஸ் ஒரு புரிதலுக்காக. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.